எங்களுடைய மக்கள் தங்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கு இந்த அரசாங்கம் பணம் இல்லாமல், நிதி இல்லாமல் மக்களுக்கு செய்ய வேண்டிய செய்யப்படக்கூடிய விடயங்களையும் செய்யாமல் இருப்பது மனவருத்தம் அளிக்கின்றது. சில முயற்சிகள் எடுக்கப்பட்டிருக்கின்றது, அதை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன். இருந்தாலும் எங்களுடைய மக்கள் சொந்த காலிலே நிற்கக்கூடிய வகையிலே செய்ய வேண்டிய வேலை திட்டங்களை தயவு செய்து நாள்படாமல், நீண்ட காலம் எடுக்காமல் அந்த உதவியை அவர்களுக்கு நீங்கள் செய்யுங்கள். இப்போது எங்களுடைய மக்கள் கடந்த ஜனாதிபதி தேர்தல், அதனைத் தொடர்ந்து வந்த பாராளுமன்ற தேர்தல், அவர்கள் இந்த நாட்டிலே ஒரு மாற்றம் ஏற்பட வேண்டும். கடந்த அரசாங்கங்கள் நம்பிக்கை இழந்திருந்த மக்கள் ஒரு புதிய அரசாங்கம் வரும்போது இந்த அரசாங்கம் கடந்த கால தவறுகளை செய்யாது என்ற அந்த நம்பிக்கையிலே தங்களுடைய ஆதரவை இந்த அரசாங்கத்துக்கு வழங்கினார்கள். இந்த 6 மாத காலத்திலே அல்லது 7 மாத காலத்தில் இந்த அரசாங்கத்தால் பெரியொரு மேஜிக்கை செய்யலாம் என்று நான் சொல்லவில்லை. ஆனால் எங்களுடைய இந்த பொருளாதாரத்திலே மிகவும் பாதிக்கப்பட்ட மக்கள் தங்களுடைய சொந்த காலிலே தாங்கள் உழைத்து வாழ்வதற்கான அடிப்படையான ஏற்பாடுகளை இந்த அரசாங்கம் செய்யும் என்று அவர் எதிர்பார்த்தார்கள்.
வடக்கு மக்கள் மத்தியிலே, வடகிழக்கு மக்கள் மத்தியிலே யார் எதை கூறினாலும் தேசிய மக்கள் சக்தி தான் நியாயமான ஒரு கட்சி என்பதை மக்கள் தங்களது வாக்குகளின் மூலம் மீண்டும் ஒரு முறை நிரூபித்திருக்கின்றார்கள். எங்களுக்கு இனவாதமோ மதவாதமோ மொழிவாதமோ இல்லாத கட்சி என்பதை மீண்டும் ஒரு முறை மக்கள் நிரூபித்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு தேவையான அனைத்து விடயங்களையும் நாங்கள் எதிர்காலத்திலே திட்டமிட்டு அவர்களுக்கு ஏற்ற வகையிலே அவர்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்தக்கூடிய வகையிலே எங்களுடைய கட்சி நிச்சயமாக எங்களுடைய அரசாங்கம் சரியான முடிவுகளை எடுத்து செயற்படும். அந்த வகையிலே அவர்களுக்கான காணி பிரச்சினையை தீர்ப்பதற்கு வருகின்ற 23ஆம் தேதி அனைத்து கட்சிகளையும் கூட்டி அதேபோல் பிரதம மந்திரி தலைமையிலே பொருத்தமான நடவடிக்கைகளை எடுப்பதற்காக நாங்கள் ஆயத்தமாகி கொண்டு இருக்கின்றோம் என்ற நல்ல செய்தியையும் இந்த நாட்டு மக்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.
இந்த தேர்தலிலே மன்னார் மாவட்டத்திற்கு அதே போல இந்த தேர்தல் முறை இது சம்பந்தமாக நான் ஜனாதிபதியிடத்திலே அனைத்து கட்சி தலைவர்கள் கூட்டம் நடந்த பொழுது நான் சொன்னேன், இந்த முறை ஒரு பிழையான முறை. இந்த முறையினால் எந்த ஒரு கட்சியாலும் அல்லது எந்த ஒரு சபையையும் சரியாக அமைக்க முடியாத ஒரு துர்ப்பாக்கிய நிலை வரும் என்று சொன்ன பொழுது ஜனாதிபதி அவர்கள் கூட அப்படி என்றால் இதை மாற்றுவோமா என்று கூட கேட்டார். என்றாலும் அவருக்கு பக்கத்தில் இருந்த உங்களுடைய ஒரு அமைச்சர் சொன்னார், இல்லை இல்லை, இப்போ காலம் போதாது, மாற்ற முடியாது. அவ்வாறான ஒரு பெரிய காலம் இதற்கு தேவை இருக்கவில்லை. அன்றைய நாளிலே ஒரே நாளிலே அந்த பேப்பரிலே மாற்றத்தை செய்து பழைய முறை மூலம் செய்திருந்தால் இன்று மந்திரிமாருக்கு விலை பேச வேண்டிய ஒரு தேவைப்பாடு வந்திருக்காது. வெண்ட கட்சிகள் ஆட்சி அமைத்திருக்கலாம். அதனால் ஒரு பிரதேசங்களிலே ஒரு நல்ல ஆட்சியை அந்தந்த மக்கள் விரும்பிய முறையிலே பெற்றுக் கொடுத்திருக்கலாம். இன்று வென்றவர்களும் ஆட்சி அமைக்க முடியாமல் அதே போல பல வகையான கருத்துக்கள், பல வகையான பேச்சுவார்த்தைகள் ஒவ்வொரு தலைக்கும் நான் கேள்விப்பட்டேன். கல்பட்டியிலே ஒரு பிரதேச சபை உறுப்பினருக்கு 25 லட்சம் தருவேன் என்று ஒரு ஆளுங்கட்சி சார்பான ஒருவர் பேரம் பேசுவதாக சபை அமைப்பதற்காக, இதெல்லாம் இது ஒரு நல்ல அறிகுறி அல்ல. எனவே இந்த முறையிலே மாற்றத்தை கொண்டு வாருங்கள் என்று இந்த அரசாங்கத்திலே நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம்.